ஐயா வணக்கம். என்னுடைய பெயர் கந்தசாமின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து இறைவனை எந்தெந்த விதத்தில் பார்க்கலாம்? இறைவன் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்களே, இறைவனை எந்தெந்த விதத்தில், எந்தெந்த உருவத்தில், எந்தெந்த மாதிரியான வடிவத்தில் அவரை நம்ம பார்க்க முடியும், அவரை தரிசிக்க முடியும்? ஏன்னா இன்றைக்கி போலி சாமியாருங்க நிறையா பேர் இருக்காங்க நாட்டில், எத்தனையோ மதங்கள் இருக்குது, எத்தனையோ மக்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் என்ன நினைக்கிறேன், இறைவன்னா இப்படித்தான் இருப்பாருங்கிற ஒரு அடையாளம் இருக்குதா?
சரி சரி, இது ஒரு நல்ல ஒரு அருமையான கேள்வி தான் கேட்டிருக்காரு. இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறீங்க, அவரை பார்க்க இயலுமா? பார்க்குறத மெத்தட் இருக்கிறதா? பார்க்குறதுக்கு ஒரு நேரம் ஏதாவது இந்த நேரத்தில் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறதா? யாராவது பார்த்துருக்குறாங்களா? அப்போ இறைவன் இருக்கிறான்னு நம்மளா உண்டாக்கிட்டோமா? இறைவனை நிஜமாக தான் இருக்கிறாரா? என்னுடைய கேள்வி, நம்மளா தான் உண்டாக்கிட்டோமா, நிஜமாக இருக்க தான் செய்கிறாரா? நம்மளை இறைவன் தான் படைச்சாரா? என்னை நான் என் தாய் தகப்பன் தான் என்னை படைச்சாங்க நான் நினைக்கிறேன். இறைவன் தான் படைச்சாருன்னு நான் எப்படி நம்புறது? இறைவன் என்னை படைச்சாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இப்படிங்கிறது இறைவனை குறித்த ஒரு அடிப்படையில் கேட்கிறார். முதல் பேற்று என்னன்னு கேட்டால், நம்ம கண்ணால் எதை பார்க்குவோமோ அதைத்தான் நம்புவோம் அப்படிங்கிறது வந்து பகுத்தறிவுக்கு எதிரானது. கண்ணால் பார்க்கறதை நம்புவது போலவே கருத்தால் உணர்வதை நம்பணும். கண்ணால் பார்க்கறதான் நம்புவோம்னு சொல்லுவதற்கு பேர் பகுத்தறிவு கிடையாது. இப்போ இந்த மைக்கில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மைக்கே நான் பார்க்குறேன், இதை ஒருத்தன் செஞ்சிருப்பான், அவனை நான் பார்க்கல, அதனால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? மைக்குன்னு ஒன்று இருந்தால் செஞ்சவன் ஒருத்தன் இருப்பான், அவன் எவனாக இருந்தால் என்ன இருப்பான், இதை பற்றி நாலேஜ் உள்ளவன். இந்த மைக்கில் என்னென்ன வேலையை செய்யணும், இப்படி செஞ்சால் சத்தம் கூட்டி தரேன் என்பதையெல்லாம் அறிந்த ஒருத்தனால் இது செய்யப்பட்டது. அவனை காட்டாட்டாலும் அவன் எவனோ ஒருத்தன் செஞ்சிருக்கிறான், அவனை கூட எனக்கு காட்ட முடியாட்டாலும் அவன் யாருன்னு தெரியாட்டாலும் இது இருந்தால் இதை செஞ்ச ஒருத்தன் இருப்பான். இதுதான் நம்ம பார்த்து தான் நம்ம சொல்ல முடியாது. இந்த போடியம் இருக்குது, இந்த பலகை இருக்குது, இது வந்து தன்னால் மரம் அப்படி அறுத்து சீட்டு சீட்டு ஆகி தன்னால் மேலே உட்காந்து தன்னால் சைடில் அடைச்சி தன்னால் இது உண்டாயிருச்சுன்னா ஒத்துக்குருவோமா? எவர் செஞ்சான் அவனை கொண்டா காட்டு, அவனை ஏப்பா காட்டு, இது உனக்கு அவனை காட்டலையா? இந்த பொருள் அப்படி ஒருத்தன் இருக்கிறான்னு உங்களுக்கு காட்டுதா இல்லையா? அவன் யாருக்கு, அவன் கருப்பாக இருக்கட்டும் சிவப்பாக இருக்கட்டும், அவனுக்கு பவர் விளங்குதா இல்லையா? அவனுக்கு இதை செய்வதற்குரிய சக்தி இருக்கிறது, இதை செய்வதற்கான ஆற்றல் ஒருத்தனுக்கு இருக்குன்னு நம்ம விளங்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தால் தான் நம்புவோங்கிற விஷயத்தை நம்ம விட்டுறணும். உலகத்தில் ஒரு புகை வருது, புகையைத்தான் பார்க்குறோம், அங்கே தீப்பிடிச்சி எரியுதுங்கிற நம்ம பார்க்கல, ஆனால் விளங்கிக்கிறோம். புகை வந்தால் கண்டிப்பாக அங்கே தீப்பிடிச்சி தான் எரியுது. நம்ம பார்த்தது புகையை, ஆனால் அந்த புகை வருவதற்குரிய காரணம் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்காம என்ன செஞ்சிடறோம், விளங்கிக்கிறோம். ஊண்டு ஒரு சத்தம், அந்த ரயில் போகிற சத்தம் வரும், ரயிலை பார்க்க மாட்டோம், ட்ரெயின் வருது. ரயிலை பார்க்காமலே சத்தத்தை கேட்டு என்ன செய்கிறோம், ட்ரெயின் போகுதுன்னு விளங்குறோம். ரயிலை பார்க்கத்தான் இல்லை. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்புவதற்கு என்பது கண்ணால் ஆறு அறிவு, மற்றவங்க அஞ்சறிவு. மனுஷனுடைய சிறப்பு என்ன? ஆறு அறிவு. என்ன ஆறு அறிவு? பார்த்து அறிகிறது ஒரு அறிவு, கேட்டு அறிகிறது ஒரு அறிவு, முகர்ந்து பார்த்து மல்லிகை வாசம், நல்ல வாசம், கெட்ட வாசம், அது ஒரு விதமான அறிவு. நாக்கில் வச்சு பார்த்து இனிப்பு, புளிப்பு, கசப்புன்னு சொல்லி சுவைகளை அறிவது நாக்கால் அறிகிறது ஒன்று. அதுக்கப்புறம் என்னன்னா உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய தொட்டு உணர்வு. எறும்பு கடிக்குது, கொசு கடிக்குதுன்னு உணர்றோமா இல்லையா? எறும்பை பார்க்காமையே போய் கை போய் அடிக்கும். எறும்பு கடிக்க நமக்கு தெரியும், தோல்லாம் இருக்குது, ஒவ்வொரு பாடி முழுவதும் தொட்டு அறிகிறது. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்னு சொல்லி 5 வகையான அறிவு இருக்கிறது எல்லா ஜீவன்களுக்கும். நமக்கு ப்ளஸ் 6வது அறிவு ஒன்று இருக்கிறது. தொட்டும் அறியலாம், நம்ம பார்த்தும் அறியலாம், கேட்டும் அறியலாம், சுவைத்தும் அறியலாம், முகர்ந்தும் அறியலாம், சிந்தித்தும் அறியலாம் என்கிற வகையில் நம்ம மனிதன் ஆறறிவு பிராணியாக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது ஃபர்ஸ்ட் பேசிக்காக மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்போ இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம தாய் தகப்பனுக்கு பிறந்ததை வச்சுக்கிட்டு இறைவன் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். சரி, உங்கள் தாய் தகப்பனுக்கு தாய் தகப்பன் யாருன்னு கேட்டால் ஒரு ஆளை சொல்லுவீங்க. அது அவருக்கு தாய் தகப்பன் யாருன்னா அவங்க முப்பாட்டனை சொல்லுவீங்க. அவருக்கு யாருன்னு இப்போ கொள்ளு தாத்தான்னு சொல்லி இப்படி போய்கிட்டே இருந்தா கடைசியாக ஒருத்தன் போய் முடியும்ல, அவன் எப்படி வந்தான்? ஃபர்ஸ்ட் ஒரு ஜோடி வந்துடும். இப்போ உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்காருன்னு சொல்லிவிட்டீங்க. இப்படியே போனால் என்ன செய்யும்? இப்போ 800 இருக்கிறோமா, ஒரு 200 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னா 600 கோடியில் நிற்கும். இன்னொரு 200 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னா அது 400 கோடி மக்கள் உலகத்தில் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா 200 கோடி இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா 100 கோடி மக்கள் தான் உலகத்தில் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி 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 போனீங்கன்னா 10 லட்சம் பேர் இருந்திருப்பான். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா 2000 பேர் இருந்திருப்பான் உலகத்தில். இன்னும் கொஞ்சம் போடான்னு சொன்னோம்னா கடைசியில் 50 பேர் இருந்தாம்பா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி 2 பேர், அந்த 2 பேர் தான் பிறந்துச்சுங்கிறோம். அப்போ உலகத்தில் 2 பேர் தான் இருந்திருக்க முடியும். இந்த மக்கள் தொகையை வச்சு நீங்கள் பார்த்தா கூட அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ ஜீனோம் ரகசியத்தை கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி மரபணுவை கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த மரபணுவில் என்ன சொல்றாங்கன்னா உலக மக்கள் அத்தனை பேரும் ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் பிறந்தார்கள். இன்றைக்கு மரபணுவை கண்டுபிடிச்சி பெரிய ரிப்போர்ட் ஆர்டிகலாக இந்தியா டுடே பத்திரிகையெல்லாம் போட்டு தான் பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னு கேட்டால், உலக மக்கள் அத்தனை பேருமே ஒரே ஒரு அம்மாவுக்கு தான் பிறந்தார்கள். அது ஆப்பிரிக்காவுடைய தாய். ஆப்பிரிக்க தாய் மூலமாகத்தான் அனைத்து மக்களும் பிறந்தார்கள் என்பதை மரபணு ரகசியத்தை வைத்து, மரபணுன்னு ஒன்று இருக்கு, அதுக்குள்ள போனால் டீப்பான விஷயம், மேம்போக்கா இப்படி மட்டும் விளங்கி மரபணுன்னு விளங்கிக்கிறங்க. மரபணு ரகசியத்தை ஆய்வு செய்து, ஜீனோம் என்று சொல்லக்கூடிய மரபணு ரகசியத்தை ஆய்வு செய்து ஒரு அம்மாவுக்கு பிறந்தா சொல்லிட்டாங்க. அந்த அம்மா எப்படி வந்தாங்க? ஒரே ஒரு அம்மாவுக்கு தான் அத்தனை பேர் பிறந்திருக்கோம்ல. உங்க அம்மாட்ட நீங்க வந்ததுனால உங்க அம்மா உங்களை பெத்தா சொல்லிவிட்டீங்க. அந்த அம்மாவை யாரும் பெறலையே, அந்த அம்மாவுக்கு ஒரு அப்பா இல்லையே, அந்த அம்மாவுக்கு ஒரு அம்மா இல்லையே, லாஸ்டா நிக்குதே. அங்கதான் நீங்க பார்க்கணும், இங்க இருந்துட்டு பார்க்க கூடாது. இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்துடணும். அப்படின்னா முதல்ல ஒருத்தர் வர்றா இருந்தா யார் அது? இவ்வளவு அம்சத்தோட எவ்வளவு ஆற்றல், கண்ணுல அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, காதுல அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, கேட்கிற ஒரு சவ்வு மாதிரி தான் இருக்கிறது. அதுல என்ன இருக்கு? நான் பேசலாம் உங்களுக்கு விளங்குறது. நாக்க நாக்க ஆட்டுறேன், மலையாளம்ங்கிறீங்க, தமிழுங்கிறீங்க, திட்டுறாங்கிறீங்க, சிரிக்கிறாங்கிறீங்க, எத்தனையோ வகையை பிரிச்சு பிரிச்சு பார்க்குறீங்க. இது எல்லாம் அந்த சதைக்குள்ள வச்சது யாரு? இவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் வச்சு ஒருத்தர் முதல்ல ஒருத்தர் நிற்கிறார், ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நிற்கிறாருன்னா அவர் எப்படி வந்தாரு? தன்னைத்தானே உண்டாக்கிட்டாரா?
இல்லை. அப்போ அந்த பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு வந்து இப்போ விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறான்னு கேட்டால், விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணுறான். இப்போ நம்ம இருக்கிற அந்த உலகம் எப்படி உண்டானுச்சு, இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் ஆராய்ச்சி. இந்த உலகம் எப்படி உண்டானது, அதில் எல்லாம் தீர்வு கிடைச்சிருமா இல்லையா? தன்னால் உண்டானுச்சா, யார் உண்டாக்குனாங்களே தான் மேட்ரு. தன்னால் உண்டானதா, யார் உண்டாக்குனாங்களா? அப்போ விஞ்ஞானிகள் பூரா ஆய்வு செஞ்சு பலவிதமான கருத்துக்களை பல காலகட்டங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ லேட்டஸ்டாக இப்போ என்ன முடிவு, முடிவான முடிவு என்று சொன்னால், பெருவெடிப்பு கொள்கையினால் தான், பெருவெடிப்பினால் தான் அந்த பிரபஞ்சம் உண்டானது அப்படிங்கிறாங்க. பெருவெடிப்புன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருவெடிப்புக்கு முன்னாடி வேற ஒரு வியாக்கியானம் சொல்லிட்டு இருந்தாங்க. வியாழன் கோள் போல ஒரு கோளுக்குள்ள எல்லாம் அடங்கியிருந்தது, அது வெடிச்சு சிதறியதுன்றாங்க முன்னாடி. இப்போ அந்த பெருவெடிப்புக்கும் இலக்கத்தை மாற்றி விட்டாங்க. பெருவெடிப்பு என்ன சொல்றான்னு கேட்டால், ஒரு அணுவுக்குள் ஒரு அணு, அணுண்டா என்னது? கண்ணுக்கே தெரியாது. அணுண்டா என்னது? கருவிகளை கொண்டு தான் பெரிய பூத கண்ணாடியை வச்சு பார்த்தா தான் தெரியும். அதான் அணு. அவ்வளோ சின்னஞ்சிறிய ஒரு துகளுக்குள் இந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு இருந்தது. ஒரு நாள் அது திடீரென வெடித்து சிதறியது. வெடித்து சிதறினதுலேருந்து வெளிப்பட்ட ஆற்றல் தான் அப்படி விரிஞ்சுக்கிட்டே வருது. சின்ன பொருள் தான், கடுகை விட லட்சத்தில் ஒரு பங்குன்னு வைங்க. கடுகை சின்னது, கடுகை விட லட்சத்தில் ஒரு பங்கு. அதுனா என்னவா இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அது வெடித்தது. விஞ்ஞானிகள் சொல்றாது, அது வெடித்தது. அது வெடிச்சதுல தான் இந்த சூரிய, சந்திரன், செவ்வாய் இப்படி விரிஞ்சுக்கிட்டே போதும். வெடிச்ச உடனே வெடிச்சு அப்படி ஆகாயம் விரிவடைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இன்னைக்கும் போயிட்டு இருக்கிறான். அந்த விரிவடையும் செயல் இன்னும் நிறுத்தப்படவில்லை. அன்னைக்கு வெடிச்ச வெடிப்பு இருக்க, அது போக பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போதுங்கிறான். அப்ப இன்னைக்கு என்ன இருக்கு? சூரிய குடும்பம் நம்ம பார்க்கிறோம். சூரியனை சுற்றி சில கோள்கள் இருக்கிறது, பூமிக்கு ஒரு சந்திரன் ஒரு துணைக்கோள் இருக்கிறது. நேரடியாக சூரியனை சுற்றி வரக்கூடிய வியாழன், செவ்வாய், புதன், சனி எல்லாமே என்ன இருக்கிறது? சூரியனை சுற்றி வரக்கூடிய சூரிய குடும்பம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான சூரிய குடும்பம் இருக்குது. நமக்கு இந்த ஒரு சூரியன் தான் தெரியுது. இது மாதிரி இன்னும் ஒரு சூரியன், இன்னும் ஒரு சூரியன், இன்னும் ஒரு சூரியன், அதை சுற்றி கோள்கள் ஒன்று ஒரு கேலக்சின்னு சொல்றான். இந்த சூரியனை சுற்றி உள்ள இந்த பகுதிக்கு பேர் ஒரு கேலக்சி. இந்த ஒரு கேலக்சியில் எக்கச்சக்கமாக இருக்குங்கிறான். மும்புட்டும் இதுக்குள்ளதான் இருந்துச்சுங்க. மும்புட்டு எதுல இருந்துச்சா? இந்த ஒரு அணுக்குள்ளதான் இருந்தது. அணு வெடித்து சிதறுவதனால் ஏற்பட்ட சக்தியால் இது உண்டானதுங்கிறான். சொல்லிவிட்டு அதுக்குள்ள எப்படி இதெல்லாம் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்கிறான். அப்படித்தான் வந்தது. அந்த அணுவுக்குள்ள இந்த பூமி எப்படி இருந்திருக்க முடியும்? அந்த அணுவுக்குள்ள இந்த சூரியன், இந்த சந்திரன் அதுக்குள்ள இருந்துச்சு, இந்த செவ்வாய் அதுக்குள்ள இருந்துச்சு, சுக்கிரன் அதுக்குள்ள இருந்துச்சு, வியாழன் அதுல தான் இருந்துச்சு, எல்லாம் அதுக்குள்ள இருந்துச்சுங்கிறது எப்படின்னு தெரியல. ஆனால் அப்படிதான் இருந்துச்சுங்கிறாங்க. அப்பன்னா ஒருத்தர் இருந்தால் இயக்குறான்னு தான் அர்த்தது. அது வெடிச்சு வந்துச்சுன்னா அது இல்லையிலப்பா இருக்கிறது. வந்த இது வெடிச்சு இதில் உள்ள அளவுக்கு இது 1 கிலோ இருக்குது, இது வெடிச்சு 1 கிலோ அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னா, ஓ இதில் உள்ளது வந்துருச்சுங்களா. 1 கிலோ பொருள் வெடிக்குது, 1 லட்சம் கிலோவா நிற்கிது. இதுல இருந்து வந்துச்சுன்னா வந்துச்சுங்கிற உண்மை. எப்படி வந்துச்சு?
இதுக்குள்ள அது இல்லை. அப்போ வந்து ஒரு சூப்பர் பவர் இருந்து கொண்டு ஒரு ஆர்டர் பண்றான், அவனுடைய ஆர்டர் பிரகாரம் தான் இது நடக்கிறது என்பதற்கு நம்ம சிந்திக்கிறோம். இந்த பூமியை இவ்வளவையும் பார்க்குறோம், எப்படி உண்டானுச்சு இவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக அப்படி பார்க்குறோம். ஏதோ ஒருத்தன் இருக்கிறான் வழங்குற இதை வச்சு எப்படி இந்த மைக்கை தயாரிச்சவனை கண்டுபிடிக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டத்தை. முதல் விஞ்ஞானி சொல்றான் அது ஒன்று அணு வெடித்து தான் இவ்வளோ வந்துச்சு. அதுக்காக கூட இப்போ சோதனை பண்ணான் தெரியுமா, பூமிக்கு அடியில் குழாய் போட்டு ஒரு அணுவை வெடிக்க செஞ்சு வெடிக்கும் போது எவ்வளோ சக்தி வருதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி அது பெரிய ஒரு ஏற்பாடெல்லாம் செஞ்சு அதை சோதனையில் கண்டுபிடிச்சி நிரூபிச்சிட்டான். ஆமாம், அது வெடித்ததுனால தான் வந்திருக்கு, அதில் அடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். இப்போ மேட்ரு என்ன? அப்போ இந்த உலகம் படைக்கப்பட்ட விஞ்ஞானிகள் கருத்து பிரகாரம் அணுவிலிருந்து தான் வந்தது. ஆனால் அணுவுக்குள்ள இதெல்லாம் எப்படி இருந்துச்சு எனக்கு தெரியல. அதான்டா கடவுள் தெரியல, இல்லை கடவுள் இப்போ மேட்ரு ஓவரு. ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன் இருக்கான்னா டாபிக் ஓவர், அவன் படைச்சான் ஆகுன்னு ஆயிரும், அவ்வளோதான். நமக்கு தான் என்ன செய்யணும், ஒரு பொருளை செய்கிறான்னா ஒன்று வச்சுக்கிட்டு தான் செய்ய முடியும். ரொட்டி வேணும்னா மாவு வச்சுக்கிட்டு தான் செய்ய முடியும், சும்மா ரொட்டி ஊட்ட முடியாது. கடவுளுக்கு முடியும், ஆகுன்னு ஆயிரும். ஆகுன்னு ஆக்கும் வல்லமை யாருக்கு இருக்கிறது? அவன் செஞ்சால் மட்டும்தான் இது நடந்திருக்கும். இப்போ இதை சிந்திச்சா ஒருத்தன் இருக்கிறான்னு விளங்குதா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, சரி செதறுனுச்சுல, செதர் கண்ணை வெடிச்சு செதறும் பொழுது அதில் ஒரு சிஸ்டம் இருக்குமா? வெடிச்சு செதறும் போது கண்ணாபின்னான்னு செதறும். ஒரு கண்ணாடி கிளாஸை போட்டு உடைச்சோம்னு சொன்னால் எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக வருமா? வராது. ஒரு அளவில் கரெக்டாக வருமா? அதனுடைய வேகம் ஒரே மாதிரியா இருக்குமா? ஷேப் ஒரே மாதிரியா இருக்குமா? இருக்காது. இப்படி செதறுனுச்ச செதறி இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி இருக்குது. பூமி சூரியனை சுற்றி வருது, உங்களுக்கு தெரியும். பூமி என்ன செய்யுது? சூரியனை சுற்றி வருது. தன்னைத்தானே சுற்றி கொள்ளவும் செய்யுது. பூமி வந்து சூரியன் என்று சொன்னால் இப்படி ஒரு சுத்து ஒரு நாளைக்கு இரவு பகல் வருது, மொத்தமாக அப்படி சுற்றிட்டு வருது. அது வருஷம். சூரியனை பூமி சுத்தக்கூடிய காலத்துக்கு பேர் வருஷம். பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறதுல, இது சூரியன் இப்படி இப்படி காட்டும்போது பகல், இங்கிட்ட இரவு, இப்படி காட்டும்போது இங்கிட்ட பகல், அங்கிட்ட இரவு. அப்போ 24 மணி நேரத்துக்கு ஒருக்கா ரவுண்ட் அடிக்குது, தன்னைத்தானே சுழலுது. அது சுழற்சின்னு சொல்லலாம். சுழலவும் செய்கிறது, சுத்தவும் செய்கிறது. அப்ப சுழல்வதால் இரவு பகல் ஏற்படுகிறது, சுத்துவதால் வருஷம் ஏற்படுகிறது என்று இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். இந்த சுழற்சி ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்குதா, கண்ணாபின்னான்னு இருக்குதா? அவ்வளவு சிஸ்டமேட்டிக். எப்படி சிஸ்டமேட்டிக்கு? இப்போ உதாரணமாக வந்து ஒரு சந்திர கிரகணம் 2016 ஜனவரி மாதம் ஒரு சந்திர கிரகணம் வருதுன்னு வைங்க. அதை இன்னைக்கு சொல்றான் மனுஷன். 2016 வேணாம், 3016 சந்திர கிரகணம் எப்ப ஏற்படும் என்று இப்ப மனுஷன் சொல்றானா இல்லையா? சொல்ல முடியுமா இல்லையா? இன்னைக்கு சொல்ல முடியும். இப்ப பம்பாயில எத்தனை மணிக்கு சூரியன் மறையுது சொல்றோம். இப்ப 2015 சொல்றோமா? சரி, 3015 இதே தேதியில இந்த பம்பாயில எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும், எத்தனை மணிக்கு மறையும் என்று சொல்ல முடியுமா முடியாதா? முடியும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஏன் முடியுது?
இந்த கன்னியாகுமரியில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காந்தியுடைய அந்த சாம்பலை வச்சிருக்கிறாங்க, அஸ்தியை. அவர் நினைவிடம் இருக்கிறது. காந்தியுடைய நினைவிடத்தில் அவர் சட்டியில் அவர் சாம்பலை எரிச்சு எடுப்பாங்கல்ல சாம்பல், பல ஊர்களில் வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பகுதி எங்கே இருக்கிறது? கன்னியாகுமரியில் இருக்கிறது. அதில் வந்து அந்த அக்டோபர் 2ஆம் தேதிக்கு மாத்திரம் கரெக்டாக வெளிச்சம் வெயில் படும். அதில் மூடி தான் இருக்கும் மொத்தமாகவே. ஒரு ஓட்டை ஒன்று விட்டுருப்பாங்க அந்த டூமில், மேலே உள்ள டூமில் ஒரு ஹோல் போட்டிருப்பாங்க. அந்த ஹோல் எப்படி இருக்கும்னு கேட்டால், அந்த அக்டோபர் 2ஆம் தேதிக்கு சூரியன் எங்கே இருக்குன்னு கணிச்சு அதுக்கு நேராக இப்படி கிராஸ் விட்டு எடுத்திருப்பாங்க. கரெக்டாக அன்னைக்கு மட்டும் வெயிலே படும், வெளிச்சம் படுறதில்ல, வெயிலே அடிக்கும், அந்த சாம்பல் மேலே வெளிச்சம் படும். அக்டோபர் 2ஆம் தேதிக்கு சூரியன் அந்த இடத்தில் தான் இருக்கும் என்று கணித்து அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்போ கரெக்டாக இன்னைக்கு வால் நட்சத்திரம் இத்தனை மணிக்கு ஏற்படும், இத்தனை மணிக்கு மறையும், பாதி கிரகணம் இத்தனை மணிக்கு, பாதி கிரகணம் இந்த ஊரில் தெரியும், இந்த ஊரில் தெரியாது. இதெல்லாம் மனுஷன் சொல்றானா இல்லையா? ஏன் சொல்றான்? சிஸ்டமாக இருக்கனால சொல்றான். ஒருத்தன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், ஒரே 40ல் போனான்னு வைங்க, 40 விட கூடலை, 40 கிலோமீட்டர் மணிக்கு, 40 விட குறையலன்னு வைங்களேன். அப்போ 200 கிலோமீட்டர் எத்தனை மணிக்கு போவான்டா என்ன செஞ்சிருவேன்? 5 மணி நேரத்தில் போயிடுவான்ருவோம். ஏன்? 40ல் தான் போகிறான், கூட்டத்தில் குறையல கணிச்சு சொல்லிடுவோம். ஒருத்தன் கார் எடுக்கிறான், திடீர்னு 80ல் போகிறான், திடீர்னு 60க்கு வர்றான், மறு 40க்கு போகிறான், மறு 20க்கு போகிறான், 140க்கு போகிறான். இவன் எத்தனை மணிக்கு போய் சேருவான்? அவனுக்கே தெரியாது, நமக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. ஏன்? சிஸ்டமா இல்லை. அப்ப சிஸ்டமா எந்த அளவுக்கு சிஸ்டமா இருக்குன்னு கேட்டா, கண்ணா பின்னாண்டு உருவான மாதிரி இந்த பூமியெல்லாம் இருக்கிறதா? ஒரு கணக்கு தெரிஞ்ச ஒரு மேதை சூப்பர் பவர் இருந்து ஆர்டர் போட்டு செய்யற மாதிரி இருக்குதா? எப்படி கண்டுபிடிக்கிற வச்சு திறமைங்கிற? அப்படி படைக்கு இருக்க போய் தானே கண்டுபிடிக்கிற. சூரியன் மறையதை கண்டுபிடிச்சிட எப்படி கண்டுபிடிச்ச நீ? அப்படி இருக்குது கண்டுபிடிக்கிற, நீ கண்டுதான் பிடிச்சிருக்கிற, நீ சுத்த உடல சூரியனை. அப்ப சூரியன் இத்தனை மணிக்கு மறையும், இத்தனை மணிக்கு ஒதுக்கி, இத்தனை மணிக்கு கிரகணம் ஏற்படும், இத்தனை மணிக்கு வால் நட்சத்திரம் ஏற்படும், இத்தனை 70 வருஷத்துக்கு கூட வால் நட்சத்திரம் வரும். 70 ஆண்டுக்கு ஒருக்கா அந்த வால் நட்சத்திரம் இத்தனை இந்த ஊர்ல தோன்றும்னு இன்னைக்கு சொல்ற நீ. 70 வருஷத்துக்கு ஒருக்கா வர்றது கூட ஒரு கணக்கு இருக்கு. 70 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த இடத்துல இந்த இடத்துக்கு நீ வரும்னு சொல்லி இன்னைக்கு சந்திரனுக்கு ஆள் அனுப்புறானே, செவ்வாய்க்கு ஆள் இல்லாத கோளை அனுப்புறானே, எதை வச்சு அனுப்புறான்? சந்திரன் ஓடி போச்சுன்னா இங்கேருந்து சந்திரனுக்கு அனுப்பும் போது சந்திரன் கிட்ட வச்சு அப்படி போறதுன்னு அதனுடைய வேகம் அவனுக்கு தெரியுது. ஏன் இப்படி விட்டோம்னா அதனுடைய வேகம் எவ்வளவு, நம்ம வேகம் எவ்வளவு, எந்த வேகத்தில் போனால் அதை தொடர்ந்து நமக்கு மறையாமல் போய் சேர முடியும்னு கணக்கு இருக்க போய் தானே சந்திரனுக்கு ஆள் அனுப்புறான். கணக்கு இல்லாட்டி சந்திரனுக்கு போய் இறங்குவான், எங்கேயும் போய் இறங்கிட மாட்டானா? சந்திரனை காண போயிருமே. இப்போ கண்ணு இப்படி இருக்குது, போய்கிட்டு இருக்கும்போது இங்கிட்டு திரும்பிடுச்சுன்னு சந்திரன் எங்கே போய் தேடுவான் அவன்? அப்போ அது போகும்போதெல்லாம் நீ திரும்ப இன்ன வேகத்தில் போனால் இந்த மாதிரி அடைஞ்சிடலான்னு ஒரு கணக்கு இருக்க போய் தானே செவ்வாய்க்கு ஆள் அனுப்பாட்டாலும் ஆள் இல்லாத விண்கலத்தில் அனுப்புறீங்க. அப்போ எல்லாம் ஒரு கணக்காக இருக்கு. அப்போ கிறுக்குத்தனமாக கண்ணா பின்னாடி இல்லை, ஒரு சிஸ்டமாக இருக்கிறது. அந்த சிஸ்டம் வந்து அதான் உண்டாயிருக்குன்னு உங்க அறிவு ஏற்றுக்கிறதா? இவ்வளவு சிஸ்டம் அதுவாக உண்டாயிருக்குமா? இந்த மைக்கில் உள்ள சிஸ்டம் அதுவாக உண்டாக்கி ஏற்றுக்கிற முடியல. இது எவ்வளோ சிஸ்டம் இருக்கு உள்ள, ஐசி அதுன்னு வச்சு என்னமோ பண்ணியிருக்கான்ல, இது தன்னால் உண்டாக ஏற்றுக்கிற முடியல. இதெல்லாம் தாண்டின விஷயங்கள் இருக்குது, அதை ஏற்றுக்கிறீங்க. இந்த எடுக்கிற கேமராவில் இருக்க லென்ஸ் இருக்குது, இதை விட பல கோடி கேமரா கண்ணில் இருக்குது.
எத்தனை வருஷம், 60 70 வருஷம் பார்த்துக்கிட்டு அம்புட்டுக்கு ரெக்கார்ட் ஆகுது. அவ்வளோ கேமரா எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. உள்ள ரெக்கார்ட் ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு. கேசட்டு கிடையாது, மெமரி கார்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பார்க்குறீங்க, அம்புட்டு ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்ட் ஆனால் என்ன செய்றீங்க? இன்னைக்கு ஒரு ஆளை பார்த்துடுறீங்க, 20 வருஷத்துக்கு பிறகு அவரை பார்க்குறீங்க மறுபடி, உடனே அந்த ஃபோட்டோ எடுக்குது. இவன் தான் ஆள் 20 வருஷம் அப்படி எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்த ஆளை முன்னாடி டக்குன்னு வைக்குது. 20 ஆண்டுக்கு முந்தி பார்த்தவரை இன்னைக்கு பார்க்குறீங்க இல்லைங்க. நீங்கள் அப்துல் காதர் ராமசாமியான்னு கேட்குறீங்களா? ஏன் கேட்குறீங்க? எதை வச்சு கேட்டீங்க? அப்போ 20 வருஷமும் இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொண்டாந்து முன்னாடி வச்சு இவனையும் வச்சு 20 வருஷம் என்னென்ன மாற்றம் வரும்னு கால்குலேஷன் பண்ணி, நீ தான் ஆளு, நீ தான் அந்த ராமசாமி, நீ தான் முத்துசாமின்னு கண்டுபிடிக்கல இல்லையா? அப்போ எவ்வளோ ஸ்டோர் உள்ள இருக்குன்னு. நீங்கள் இப்போ ஃபோன் வாங்குறீங்க, கடைசியில் மெமரி கார்டு ஃபுல்லாகிடுச்சுன்னு அடுத்த ஜிபி அடுத்து வாங்க போகிறீங்க இந்த முடிக்கான ஃபோட்டோவுக்கு. அப்போ இந்த லென்ஸை வச்சுட்டு எத்தனை ஃபோட்டோ எடுத்து ஒரு மைக்ரோ செகண்ட்லையும் லட்சக்கணக்கான ஃபோட்டோக்கள் எடுத்து உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குத, இதெல்லாம் அதுவாக உண்டாயிடுச்சா? எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ ஒரு ஒன்று குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தன் ஈடுபடுறான், நம்ம உண்டாயிருக்கிறோம். நம்ம உண்டாக்குறது எது காரணம்? ஒரு மனுஷன்ட்டு வெளிப்படுற விந்து தானே காரணம். ஒரு தடவை மனுஷன் விந்து வெளிப்படுது இல்லைங்க, ஒரு ஸ்பூன் இருக்கும்னு வைங்களேன், அந்த ஒரு ஸ்பூன் விந்துல 30 லட்சம் உயிரினம் இருக்குது. 30 லட்சம் புள்ள பிறக்கலாம். உயிரினம் எவ்வளோ இருக்கு? அப்போ 30 லட்சத்தில் ஒன்று எவ்வளோ இருக்கு? அதெல்லாம் நம்ம உண்டாயிருக்கிறோம். அதுக்குள்ளே அந்த கண்ணு காது மூக்கு எல்லாம் எவ்வளோ இருந்துச்சு. இப்போ நம்ம இருக்கிற முப்பது எதில் இருந்துச்சு? அந்த விந்துல இருக்கிற 30 லட்சத்தில் ஒரு பங்காக இருக்கிற, சொல்வதாக இருந்தால் நான் கடுக சொன்ன கடுகு லட்சத்தில் ஒன்று அந்த சைஸில் இருக்கக்கூடிய அதுக்குள்ளதான் இவ்வளவு இருந்துச்சு. இது எப்படி இதுக்குள்ளே எவன் கொண்டு வச்சான், அதுக்குள்ளே அதுவாக வந்துருச்சு. அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா இப்போ கடவுள் இல்லாமல் ஒன்றும் கிடையவே கிடையாது. அனைத்தை அவர் ஆக்கி கொண்டிருக்கிறாரு. அவர் இல்லாமல் படைக்க இவ்வளவையும் செஞ்ச எவன் அவன் தான் கடவுள். பேர் என்ன வேணா வச்சுட்டு போங்க, உங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சுட்டு போங்க, ஆனால் இவன் தான் கடவுள். நீங்கள் இதை போய் கடவுள் கூடாது, இதை நீங்களே செஞ்சு வச்சுட்டு கடவுளும் கூடாது. நீ என்ன செய்யுங்க, கண்டிப்பாக இதையெல்லாம் படைத்த ஒரு சூப்பர்வைசர் இருக்கிறான், சூப்பர் பவர் இருக்கிறான், இது இல்லாமல் இயற்கையாக தன்னால் உண்டாகவே இல்லை என்பதுதான் அதிகமான விஞ்ஞானிகளுடைய கருத்து. ஆனால் விஞ்ஞான ரீதியாக பதில் சொல்ல முடியாம இதுக்கு விடை இல்லைன்னு பதில் சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க? இதுக்கு விடை இல்லை. விடை இல்லைன்னு அர்த்தம்? விஞ்ஞானத்தை பதில் என்ன அர்த்தம்? அப்போ அது கடவுள் தானே அர்த்தம். கடைசியில் முடிவு தானே. கடவுள் இருக்கிறாருங்க வேற வார்த்தையில் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதனால கடவுளுங்கிறது இருக்கிறாருங்க நம்ம ஒத்துக்கணும். அவர் பார்க்க முடியுமா? அது ஒரு முக்கியமானது. கடவுளை வச்சு தான் ஏமாத்தி திரிறாங்க. இஸ்லாம் அந்த வாசல் அடைக்க எப்படி அடைக்குது? கடவுளை எவரும் பார்க்க முடியாது, முகமது நபியும் பார்க்கவில்லை, உலகத்தில் எந்த மனுஷனும் பார்த்ததில்லை, பார்க்க இயலாது என்று இஸ்லாம் சொல்லுது. இப்போ நான் கடவுளை பார்த்தேன்னு இவனை ஏமாற்ற முடியாது. கடவுள் இருக்கிறாருன்னு சூப்பர் நம்பு. ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். எப்போ பார்க்க முடியும்? மனிதனை அழித்து விட்டு திரும்ப உயிர் கொடுத்து கடவுள் எழுப்புவார்ல, விசாரிப்பார்ல, அப்பதான் அனைவருக்கும் கடவுள் காட்சி தருவாரு. அப்பதான் அவர் எப்படி இருப்பார்னு நம்ம அறிந்து கொள்வோம். இப்போதைக்கு கடவுளை எப்படி கருப்பா சிவப்பா தெரியாது. அவருடைய ஆற்றல் தெரியும், அவருடைய வல்லமை தெரியும், அவருடைய பவர் தெரியும், அவருடைய தோற்றம் நமக்கு தெரியாது என்று இஸ்லாம் சொல்லும் பொழுது, நான் கடவுளை பார்த்தா அந்த கடவுளை எத்தனை மணி பார்க்க முடியும்? பார்க்கவே இயலாத.
பார்க்கறதுக்கு நேரம் இருக்கான்னா பார்க்க இயலாது. யாராவது பார்த்துருக்காங்களா? ஒருத்தரும் பார்த்தது இல்லை. பார்த்ததா சொன்னால் ஏமாத்துறான் பொய்யன். கடவுளை பார்க்க இயலாது, பார்த்தால் நம்ம பொசுங்கிருவோம், அவ்வளோ சூப்பர் பவர் அவன். அதுக்குரிய நிலையில் திரும்ப எழுப்பும் போது அதுக்குரிய பவரோடு நம்ம இறைவன் படைப்பான். அப்படிங்கெல்லாம் கடவுளை பார்ப்பீர்கள்னு ஏற்கத்தக்க ஒரு ரிசல்ட்டை நான் கடவுளை வச்சு ஏமாத்திடக்கூடாதுல்ல. கடவுளை பார்க்க போகிறோம், நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், நேற்று தான் கடவுளை பார்த்துட்டு வந்தேன், உங்கள்கிட்ட 2 லட்சம் ரூபா வாங்க சொன்னார் அப்படின்னு கொடுத்துருவீங்களா நீங்கள்? அப்போ கடவுளை பார்த்தோன்னா ஏமாத்துற ஃப்ராட் ஆகி போயிடும். பார்க்க அடிச்சு தள்ளிடுச்சு இஸ்லாம். கடவுளை நம்பவும் சொல்லுது, கடவுளை வச்சு ஏமாற்றக்கூடாதுங்கிற வாசலையும் போடுது. கடவுளுக்கு சரி கடவுள் இருக்கார்ல, அவருக்கு தேவை இருக்குன்னு சொன்னால் ஏமாத்தலாம். கடவுள் இருக்காரு கொண்டா கொண்டு கொடுத்துட்டு வர்றேன். இஸ்லாம் என்ன சொல்லுது? அடே கடவுள் இருக்காரு, அவருக்கு தேவையில்லைடா, நீ அவருக்கு கொடுக்குற, அவரில் உனக்கு தருவாரு. இப்போ கடவுளுக்கு காணிக்க கொடுன்னு சொல்லி கேட்டால் முடியாதுன்ற. கடவுள்னால தேவையில்லாமல் இருக்கணும்ப்பா, எங்கள்கிட்ட வாங்குறவங்க கடவுளா? அப்போ கடவுளை சொல்லி ஏமாற்றக்கூடிய எல்லா வாசலையும் அடைத்து விட்டு கடவுள் இருக்குன்னு இஸ்லாம் சொல்லுது. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? இதை நம்புறதுனால என்ன இருக்குது? இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு சில சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த திராவிட கழகத்துக்காரங்க சென்னையில் இது மாதிரி கடவுளை நிரூபிக்க இயலுமான்னு ஒரு சவால் மாதிரி விட்டாங்க. வாங்க நிரூபிக்கிறோம் சொல்லி விவாதம் பண்ணோம். அவங்களோட விவாதம் பண்ணி சயின்டிஃபிக்காக உண்மை இதில் இந்த டயத்தில் ரொம்ப சொல்ல முடியாது. அவங்களோட அந்த விவாதமே சீடியாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறங்க வேணுமா. அந்த விவாதத்தில் அறிவுபூர்வமாக கேட்பாங்க. நாங்கள் எல்லாம் அறிவியல் ரீதியாக படம் போட்டு கிராஃபிக் போட்டு எடுத்து காட்டி அதை வந்து அவ்வளோ டிஸ்பிளே பண்ணி விளக்கியிருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தாலே கடவுள் இருக்குது. அவங்களும் என்ன செய்கிறாங்க? கடவுள் இல்லைன்னு வாதம் பண்ண வந்துட்டு கடைசி என்ன செய்வாங்க? கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது, ஆனால் இருக்கிறாரா இல்லையா என்று சந்தேகம் தான் இருக்குன்னு வந்துருவாங்க. இல்லைன்னு சொல்லி விவாதம் பண்ண வந்தவங்களே மாறுகிற அளவுக்கு அந்த விவாதம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய எவிடன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதை தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் கடவுள் இருக்கிறாரு, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.